உயிர் நிலையாமை. தழைக்கின்ற செந்தளிர் தண்மலர்க் கொம்பில் இழைக்கின்ற எல்லாம் இறைக்கின்ற கண்டும் பிழைப்பின்றி எம்பெருமான் அடியேத்தார் அழைக்கின்ற போது அறியார் அவர்தாமே. மரக்கிளைகளில் அழகிய இளம் தளிர்களும் குளிர்ச்சியான மலர்களும் தழைத்து வளர்ந்து மலர்கின்றன. ஆனால் இவை எல்லாம் ஒரு நாள் காய்ந்து உலர்ந்து போக மரம் மட்டையாகி பட்டுப் போகிறது. இதைக் கண்டும் உயிர் உள்ளபோதே உயிர்த்தலைவன் திருவடிகளை தவறாது நினைத்து பணியாதவர்கள் யமன் அழைப்பு வந்த இறுதி நாளில் மட்டும் அந்த ஈசனை நினைக்க எண்ணாதவர்களாயினர். அவனை எப்போதும் நினைக்க வேண்டும் என்ற மாபெரும் உண்மையை அப்போதும் அவர்கள் அறிய மாட்டார்கள். As the pretty flowers and tender leaves wither and become dry when the time comes, so does the life of beings chafe away day by day. Such is life's severity, and the beings do not realize this and fail to think on the eternal bliss that emanates out of Shiva.
ஐவருக்கொரு செய் விளைந்து கிடந்தது, ஐவரும் அச்செய்யை காத்து வருவார்கள். ஐவருக்கு நாயகன் ஓலை வருதலால் ஐவரும் அச்செய்யை காவல் விட்டாரே. உடலானது விளைநிலம், பொறிகள் அதை காத்து வரும் காவலாளிகள். பிரம்மன், ருத்ரன், திருமால், மகேஸ்வரன், சதாசிவன் ஆகிய ஐவருக்கும் நாயகனான சிவப்பரம்பொருள் ஆணை வரவே புலன்கள் அவிந்து உயிர் பிரிந்து ஐம்பொறிகளும் உடலை காப்பதை கைவிட்டன. அது இறந்து போகின்றது.
Five were given the fertile field, five kept and tilled the field. Five were summoned by the one master, five abandoned guarding the fertile field.
மண்ணாலானது மண்ணாய்ப் போனது. மத்தொளி ஒன்றுள தாளம் இரண்டுள அத்துளே வாழும் அரசரும் இரண்டுள அத்துள்ளே வாழும் அரசனும் அங்குளன் மத்தளியன் மண்ணாய் மயங்கியவாறே. மண்ணாலான உடலில் இழுத்தல் விடுதல் என்னும் இரண்டு உயிர் மூச்சின் நடனம் நிகழ்கின்றது. இந்த உடலுக்குள்ளே காலம், ஊழ், உழைப்பு, உணர்வு, விழைவு என்னும் ஐந்து அரசர்களும் உள்ளனர். இந்த உடலுக்குள்ளேயே இந்த அரசர்களுக்கும் மேலான அரசனான சிவபெருமானும் இருக்கின்றான். அரசன் தான் இருக்கும் உடலை விட்டு நீங்கிவிட்டால் மண் ஆகிய உடல் மண்ணோடு மண்ணாய் கலந்துவிடும். The body is a drum beat by two, five the masters who maintain the play. But the Grand Master indwelling when departed, the drum lay crumbled, just a heap of clay. திருமூலரின் திருமந்திரம் 190. வேங்கடநாதனை வேதாந்த கூத்தனை வேங்கடத்து உள்ளே விளையாடும் நந்தியை வேங்கடம் என்றே விறகறியாதவர் தாங்க வல்லார் உயிர் தாம் அறியாரே. வெங்கடம் என்றால் வேகின்ற உடல். உடலின் உச்சியில் தலைப்பகுதியில் வீற்றிருக்கும் வேதாந்தம் கூறும் நாத வடிவான ஈசனை, இந்த உடலுக்குள்ளேயே ஒளிச்சுடராய் ஆனந்த நடமிடும் நந்தியம்பெருமானை, இந்த உடல் ஒரு நாள் வெந்து அழியக்கூடியதே என்ற உண்மை நிலை அறியாதவர்கள் இந்த உடலை தாங்கியுள்ள அதற்கு ஆதாரமாக உள்ள உயிரின் பெருமையை அதன் பயனையும் நோக்கத்தையும் அறிய மாட்டார்கள். பிறவியின் பயன் பெருமானை வணங்குதல் என்பதே குறிப்பு. Lord of the Vedantic dance, Lord of this body which turns into ashes, Nandi, who in this crumbling body but disports. They who fail to know the body is an empty vessel. They know not what the life sustains and supports. சென்றுணர்வான் திசை பத்தும் திவாகரன் அன்றுணர்வால் அளக்கின்றதறிகிலர் நின்றுணரார் இந்நிலையில் மனிதர்கள் புன்றுணர்வாரில் புணர்கின்ற மாயமே.
திசையும் விண்ணும் மண்ணும் ஆகிய 10 இடங்களிலும் தன் ஒளியை பரவ விடுபவன் சூரியன். உந்திப் பகுதியில் சுழியிடும் ஜோதி உணர்வால் உடல் எங்கும் பரவி நிற்பதை அறியாதவர்களாக உள்ள இந்த உலகில் வாழும் மனிதர்கள் தான் என்னும் அகந்தையைக் கொன்று தன்னை வென்று உணர்ந்த ஞானிகளிடம் அந்த ஜோதி ஒளி பொருந்தி இருப்பதையும் அந்த ஜோதியில் அவர்கள் கலந்திருப்பதையும் அறிய மாட்டார்கள். Spreading his radiance in all 10 directions, feeling its presence not measured, knowing not his excellence, blending unto the effulgence of the noble not realized due to the illusion.